சும்மா பாடுங்க. ம்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து.
ஆஹா, அங்கே வெயிட் பண்ணுங்க.
ம்.
இசை வருதுல, ஒருவர் மீது
ம். ஒருவர் மீது.
இருங்க, எனக்கு கவனிங்க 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 கவனிங்க.
ம். சரி.
எவ்வளோ டைமிங் இது இருக்குது, டைமிங் இருக்குது.
ம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போகக்கூடாது.
ம். ம்.
ஒருவர் மீது ஒருவர் சா, அந்த கேப்பு அதை கவனிங்க கவனிங்க.
ம். ம். ம்.
சேர்ந்து பாடுங்க போதும். வணக்கம் அன்பு தோழமைகளே. நாம் வந்து ஒரு பாடல் பயிற்சி நம்ம வந்து ஒரு வீடியோ நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். அந்த வீடியோ பதிவு வந்து முழுமையாக நம்ம முடிச்சிடணும், ஃபினிஷ் பண்ணிடணும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அது வந்து நம்ம மின்சார தடையின் காரணமாக அது பாதியில் நின்றுடுச்சு. அதை தொடர்ச்சியாக நம்ம வந்து இப்போது அந்த பாடல் நம்ம கண்டினியூ பண்ண இருக்கிறோம், பாடல் பயிற்சியை. இந்த பயிற்சி சூழல் வந்து இந்த பாடலை முழுமைப்படுத்திடும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறோம். பார்ப்போம். ஐயாவுடைய அந்த ஒருங்கிணைந்த சிந்தனையில் தான் அது இருக்குது. அது இந்த இந்த வீடியோடைய இந்த பாட்டு முழுமை பெறுதா இல்லை அடுத்த வீடியோ தொடருதான்ட்டு. ஏன் இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம்னாக்கா, குடவாசலில், திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் இதுபோல் ஒரு பதிவு, இது பயிற்சி மையம் ஒன்று இருக்குங்கிறத வெளி உலகத்துக்கு பறைசாற்றணும் நோக்கத்தோடு ஐயா போன்ற இருக்கக்கூடிய பல ஆர்வலர்கள் இந்த மையத்தை பயன்படுத்திக்கணுங்கிற நோக்கத்துக்காகவும் நம்ம வெளிப்படுத்துகிறோம். கூடுதலாக அது வந்து இப்போ நம்ம இப்போ பயிற்சியில் பண்ணும் பொழுது அந்த பயிற்சி எடுக்கிறவங்களை வந்து தடுமாற்றங்கள் வந்து நம்ம அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் கூட இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம அவமானமாக எடுத்துக்காமல் கடத்தி செல்லணுங்கிறது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். ஏன்னா பார்வையாளர்களோட சில பேருக்கு என்ன அப்படி தோணும் அப்படின்னாக்கா, ஏன் இந்த வீடியோலாம் நம்ம அவங்க வந்து அப்லோடு செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம நோக்கம் வந்து நம்ம வந்து கூட இருக்கிறவங்க வந்து அங்கீகரிக்கிறதான் தானே தவிர அவமானப்படுத்துவதில்லை. அதை ஏன் அப்படி பதிவு செய்கிறோம்னாக்கா, சில பேர் வந்து குறுகிய காலத்திலேயே தான் பயிற்சியை முழுமையாக பெற்று பெரிய நபராக ஆகுவாங்க. இப்போ இவங்க வர்றாங்க, வந்திருக்காங்க ஐயா டிஎம்எஸ் வாய்ஸு இவங்களுக்கு அப்படியே இருக்குது. இவங்க பாடுறதுக்கு ஆர்வப்பட்டு வந்திருக்காங்க, அந்த குரல் இருக்குங்கிறது தான். தடுமாற்றங்கள் சில இருக்குனாக்கா இவங்களுக்கு பாட தெரியாத காரணம் கிடையாது. இந்த தடுமாற்றங்கிறது பாட தெரியாத ஒரு காரணம் கிடையாது. தடுமாற்றங்கிறது என்னங்கிறது, இந்த மைக்கில் நிற்கும் போது ஒரு பயம், இந்த ஸ்டேஜில் நிற்கிறது, இந்த ஸ்டேஜ் பயத்தை போக்குறது தான் நம்மளுடைய வேலையே, அது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல இந்த பயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாக்கா இதே மெத்தடில் தான் போய் ஆர்கெஸ்ட்ராவில் போய் அவங்க பாட போகிறாங்க. அதுக்காக தான் இப்படி இருக்கும். அது உங்களுக்கு வந்து தவறாக எடுத்துக்காமல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து அழகாக கண்டுகளிக்கணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, எது போல் நாங்கள் பயிற்சி தர்றோம், அவங்களுக்கு எந்த மனவலியும் கொடுக்காம அவங்களுடைய இயலாமையை சரியாக புரிந்து கொண்டு அவங்கள நல்லா ஒரு உருவாக்கணுங்கிறதையும் வெளி உலகம் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். அதனால் நம்ம மீறி விட்டதை தொடங்கி அதை இன்றைக்கி முடிக்க இருக்கிறோம். நம்ம வகுப்பை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம். நான் எஸ் கண்ணன் குடவாசல். மேடம் வந்து குடந்தை சித்ரா ராஜா, ஐயா வந்து சீனிவாசன். ம் ஃபஸ்ட்லேருந்துமா இசையிலே பாடிட்டு வந்துடுறீங்க. ஒரு முழுசையாக பாடுறோம். முழுமையாக பாடிட்டுனாக்கா அந்த வீடியோ இதோட முடி நிறைவு செய்து எல்லாம் பயிற்சி தொடங்குது. ஓகே, நான் டைம் தரேன், போகலாமா?
ம்.
இருங்க, ரெடி. ஒருவர் மீது இருங்க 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 இருங்க.
மீது
ஏன் ஒரு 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 மீதுன்னு வரீங்க? அந்த அந்த இருங்க, நல்லா புரிஞ்சுங்க. அப்படி இன்னும் உடனே ஒரு ஆரம்பிக்கணும், தடுமாட்டமே இருக்கக்கூடாது.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் மீது ரெடி.
ஒரு ஒருவர் மீது
எங்கங்க அப்புறம் எங்க நிற்கிறீங்க? அதான் ஆரம்பிச்சேனே, போங்க நீங்கள். அப்புறம் ஒரு மீ ஓடு ஸ்டார்ட் ஆகிட்டு டன் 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 டன்னு டைமிங் தர்றாங்க, அப்புறம் நிப்பாட்டுறீங்க. நான் மைக் கரெக்டாக இருக்குல்ல?
பதட்டம்.
ம், நான் பதட்டம் போங்க. இதுலேருந்து போங்க, இதுலேருந்து வாங்க. போனது இசையும் மனப்பாடம் பண்ணணும், எங்கெங்க பாடணும்னு. பாட கற்றுக்கிறியா? பாட கற்றுக்கிறியா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், ஆ, தொட்டு தேனை போல் சொல்லும் சொல்லுகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
மனசு அப்படியே படபடன்னு இருக்கு. எதார்த்தம் பாடுங்க, ஜாலியாக பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க. ஆ அங்கே பாருங்க, இங்கே வந்தாதான். இல்லை இல்லை, இதை கவனிங்க, நீங்கள் ம் ம் இந்த பாட கவனிங்க, அங்கே போகாதீங்க. இதை வந்து உங்கள் மனசில் ஓடணும்.
கட்டுக்கா கட்டுக்காவல்கள் கட்டிக் கொள்ளட்டும், பின்னிக் கொள்ளட்டும், பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், அன்னை பெண்ணினை பின்னிக் கொள்ள.
காவல்கள் விட்டு செல்லட்டும், கட்டிக்காவல்கள் பின்னி செல்லட்டும்.
அவ்வளோதான் பொம்பளை.
மயில் பாதி என்னோடு, மீதம் உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சம் தான் போதை கொண்டாடு.
ஒரு
ஒரு மீது
ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஃபஸ்ட்டு போங்க, திருப்பி போங்க. ம் போங்க. ரெடி.
கூர் ஐயோ போடு போடுங்க போடுங்க தம்பி.
உங்கள் இசை அதாவதுங்க என்ன பிழை இப்போ உங்கள்கிட்ட என்ன பிழை அதை புரிஞ்சுங்க.
ம் இல்லை ஆ ஆ
நீங்கள் வந்து பாடுறதுலேயே குறியாக இருக்கக்கூடாது, புரியுதுங்களா?
ஆமாம், இசையை பிடிக்கணும்.
கேளுங்க, பாடுறதுலேயே நீங்கள் இதை பாடணும் அடுத்து என்ன பாடணும் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ம் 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 உள்வாங்கணும்.
நீங்கள் பாடுறீங்கன்னா நினச்சிட்டு இருக்க மைண்டில் என்ன ஓடுதுங்கிறத நான் சொல்கிறேன் கரெக்டானு பாருங்கள். நம்ம தப்புலாம் பாடிடணும், தடங்கள்லாம் பாடிடணும், கரெக்டாக பாடிடணும். அது மட்டும் விஷயம் கிடையாது. நீங்கள் இசையும் சேர்த்து உள்வாங்கணும், இசையோடு சேர்ந்து வரணும். அவங்க பாடுறது சேர்த்து பாட நிற்கிறீங்க, நீங்கள் பா நீ மட்டுமே பாட நிற்கிறீங்க.
ம் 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 ம்
உங்கள் பாட்டு முடிஞ்சிட்டு ஆம் ஆண் பெண்ணு போட்டிருக்கோம் இல்லையா, ஆணில் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், முடிஞ்சிட்டு.
பெண்ணுக்கு அவங்க வருவாங்க, அவங்க பாடுறப்ப நீங்கள் அதையும் சேர்த்து பாட நிற்கக்கூடாது, மெய் மறந்து போகக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, மெய் மறந்து போகும்.
இதுதான் நிதானம், நமக்கு நிதானம் வேணும், புரியுதுங்களா?
ம் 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 ம்
அது ஒன்று பதட்டம் வேணாம். தப்பு தப்பான ஆகிட்டு போகுது, நம்ம கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒன்றும் இல்லை. ம் ம் ம்
புரியுதுங்களா? ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் உங்கள் உங்கள் இடத்த மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வாங்க.
ம்
பதட்டம் அது பதட்டம் வேணாம். இசையை வா உள் வாங்கணும் நீங்கள். ஆ இந்த ஃபஸ்ட்டு இதை எப்படி ஃபஸ்ட் நீங்கள் நீங்கள் பாடல் நிற்க கூடாது. ஃபஸ்ட்டு என்னென்ன எந்த இடத்துல டைமிங் தராங்க, எங்கெங்கே இசை இடையில வருது, இது எல்லாத்தையும் நீங்கள் கவனிக்கணும்.
ம் ம்
ஏன்னா சும்மா வாய்ஸ் வெறும் வாயால் பாடுறப்ப நீங்கள் பாடிட்டே இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இசை பாடணும், இசை கலைஞர்களுக்கு நம்ம இடம் கொடுக்கணுமா இல்லையா? ஆ பாருங்கள், அலோவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள், மைக்கை மைக்கை செக் பண்ணுங்கள்.
ஹலோ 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 ஹலோ.
இருங்க, ஆ பாருங்கள், போகலாமா?
உன்மீது போது ஒருவர் சாய்ந்து.
இதே என்ன என்ன வார்த்தை பாருங்க, என்ன வார்த்தை பாடுனீங்க இப்போ?
என்னன்னே புரியல.
ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுக்குதுங்க தம்பி.
ஒருவர் மாதுன்னு போயிட்டாப்புல. மாது
ஏன் ஏன் பதட்டம் வர்றீங்க?
ஆ பதட்டம் வருது. ஆ சரி சரி, போடுங்க போடுங்க, இப்படி எழுப்பி போடு.
ஆ ம் ஒரு ஒரு இல்லை ஒரு மீது தானே பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம் ம் ஃபஸ்ட்டு போங்க.
ஒருவர் மாதா உலகத்தாய்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். ஐயோ ஐயோ
என்ன போங்க. ம்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
இருங்க இருங்க, இன்னொட்டி போங்க, இன்னொட்டி போங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடும் போது
ஓடும் போது இருங்க, எங்கே ஓடும் போது? அது ஓடும் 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 போதுங்கிறீங்க.
ஓடம் போல தானே இருக்கு.
எங்க ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் ஓடம் போல ஆடலாம் ஆடலாம். என்னமோ போங்க வாங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
மீது ஒருவர் சாய்ந்து.
ஏங்க இப்போ செக் பண்ணல, பாடிக்கிட்டு இருக்கீங்க, செக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
பாருங்க, மைக் வச்சு பாருங்க, கிட்ட வச்சுக்கிட்டு. ஆ
ஒரு
என்ன இசையை போடல,
இருங்க, பாவம் தான் சார் நீங்க.
இருங்க இருங்க, இங்கே வந்து பாருங்க.
ஒருவர் மீது
இருங்க, இசையை வரட்டுங்க.
இருங்க இருங்க, இசை ஓடுது.
இங்கே பாடணும். இது இசை ஓடிட்டு இசை ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் பாடிட்டீங்க, இசை ஓடுது.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம்.
ஒருவர் ஒருவர்
மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் போல பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் போல ஆடலாம் பாடலாம்.
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூ போலே பார்க்கும் பார்வைகள், ஆ, தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெள்ளங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம். ஒருவர் மீது.
அவ்வளவுதான், முடிஞ்சுது. அடுத்தது எனக்கு எந்தடி கண்டுபிடிங்க.
ரெடி.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கெட்டில் கன்னத்தில் பின்னிக் கொள்ளட்டும். கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
அவங்க
மீதம் உன்னோடு,
நீங்கள் பாடா. ரெடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆடலாம் ஆடலாம். அவ்வளோதான். ஓகே, போலாமா ரொட்டி?
நிறுத்தி போடுங்க.
நீங்கள் என்ன பாட்டு உட்காந்து பாடுங்க.
பசிக்குது எனக்கு, பசிக்குது.
இந்தாங்க. அவங்க அவங்க நீங்கள் உட்காந்து பாடுங்க. அப்போ நீங்கள் ஸ்டேஜ் உங்களுக்கு எடுக்குதா?
காலை கடுக்குது நம்ம. ம் இந்த பாட பாடு, ஒரு ரவுண்டு பாடுங்க, ஒன்று ரவுண்டு.
இல்லை, இன்னும் ஒரு ரவுண்டு அப்போ பாட்டு நின்றுட்டு பாடிட்டுங்க இருங்க. முடிச்சிட்டோம். இன்னொரு நின்று பாடுவோம், நின்று பாடிட்டு பாடுவோம். வீடியோ முடிச்சுப்போம். ரெடி
அம்மா
ரெடி.
ஒருவர் மீது
ஏ ஏ ஏ
இருங்க. ஆ
ம்
டமார்னு ஆரம்பிச்சிட்டீங்க. ரைட்டு தானே ஆரம்பிச்சது? எதார்த்தம் ஆரம்பிங்க. பாய் பயப்படாமல் பாடுங்க.
எனக்கே மறந்து போயிடும் போல இருக்குது பாட்டே, எனக்கு மறந்து போயிடும் போல இருக்கு.
ஆ ரெடி. நான் தொடர்ந்து தானே பாடிட்டீங்க, எதார்த்தம் சொல்லுவாங்க. ரெடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
இங்கே குயிக்காக எடுங்க. அது இந்த இடத்த வந்து இந்த இடத்துல ரொம்ப டைம் கொடுத்துட்டீங்க.
ம்
ம் ஆமா,
ஆடலாம் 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 ஆடலாம். இந்த இடத்துல திருப்பி டவுட் வருது. ஆடலாம் பாடலாமா என்ன சொல்லலாம்?
பாடலாம் பாடலான்ட்டாங்க.
ஏதோ ஒரு தெளிவாக ஆடலாம்.
ஆடலாம் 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 ஆடலாம்.
எங்கன்னு வாங்க முடிப்போம் அந்த வீடியோ அதோட. விட்டீங்களா? ம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
இந்த மைக்கை இந்த இருங்க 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 இருங்க. இந்த மைக்கை இப்படி வச்சா போதும். மறந்து மறந்து அது போயிட்டீங்க. இது ஒயர் கோளாறு பண்ணுது. அதுக்குன்னு இப்படி செட் பண்ணிருக்கணும், இப்படியே இருக்கணும். அது பண்ணும்பொழுது என்னை விட்டுடுது. இப்படியே பாடுங்க பாடுங்க அடிச்சு ரெடி பண்ணுங்க. அது இப்போ தான் கோளாறு கொடுக்கு, இத்தனை நாள் கோளாறு கொடுக்கல.
நீங்க தொட்டு தான் கோளாறு.
ஆ ரெடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
ரெடியா இருங்க.
ஒருவர் மீது ஒருவர்
என்னாச்சு?
எப்படி?
Done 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 எடுத்து ஒரு அப்படியே பார்த்துட்டு நிற்கிறீங்களே. ஐயோ போங்க. ஆ
ஒருவர் மீது
ஏங்க ஏங்க
டன் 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 அவ்வளோதான் எடுத்துட்டேனே.
எங்கே இருக்கு?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஏமா இங்கே தான் இசை வரட்டும், வெயிட் பண்ணுங்க.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் ஆ சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஆசை எண்ணங்கள்
அங்கெல்லாம் பொங்கட்டும் ஆசை வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஆடலாம் ஆடலாம். அவ்வளோதான். இதை கவனிச்சுட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வருது. இதை கவனிச்சுட்டே வாங்க, அங்கே போகாதீங்க, வாங்க. இதுக்கப்புறம் கவனிச்சுக்கலாம். அவங்க பாடுறதை கவனிங்க, மனசில் பாடுங்க. எனக்கு ம் ஆ பார்த்து இசை முடிட்டோம். மைக்க விளையுங்க. ம் ம்
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லுங்கள், கட்டி பெண்கள் பின்னிக் கொள்ளட்டும், கட்டி காவல்கள் கட்டி கொள்ளட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
அவ்வளோதான். ரெடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஆ super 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 super. Very good very அற்புதம் பண்ணீங்க.
N மனசாட்சிக்கு டியூன் நல்லா வருதே, நான் ஒன்றும் புரியல, வர மாட்டேன்.
ம் வெரி குட்.